நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அடுத்த கொளப்பள்ளி பகுதியில் மனிதர்களை தாக்கி வரும் சிறுத்தையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க கோரிக்கை வைத்து அப்பகுதி மக்கள் கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஆல்வின் வழங்க கேட்கலாம். ஆல்வின், இது தொடர்பான முழு விவரம்.
கூடலூரை அடுத்த பந்தலூர் பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களாகவே வனப்பகுதியிலிருந்து வெளியேறி ஊருக்குள் வரும் சிறுத்தையானது கால்நடைகளை தாக்கியுள்ள தாக்கி வந்தது. இது சம்பந்தமாக பல பலமுறை வனத்துறையினரிடம் தகவல் தெரிவித்தனர். அது மட்டுமின்றி கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி பழங்குடியின பெண்மணி சரிதா என்ற பெண்மணி வீட்டிலிருந்து வெளியே வந்துள்ளார். அப்பொழுது சிறுத்தை தாக்கியதில் கழுத்தில் காயம் ஏற்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அதே நாளில் மேலும் இரண்டு பெண்மணிகளை சாலையில் நடந்து சென்ற இரண்டு பெண்மணிகளை சிறுத்தை தாக்கி உள்ளது. மக்கள் பல கட்ட போராட்டம் நடத்தி வந்தனர். பின்னர் வனத்துறையினர் சார்பாக ஐந்து இடங்களில் கூண்டுகள் வைக்கப்பட்டும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டும் வனத்துறையினர் எழுபது பேர் குழுக்களாக பிரிந்து சிறுத்தையை தேடும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். நேற்று மாலை சேவியர் மட்டம் என்ற பகுதியில் வீட்டின் வெளியே விளையாடி கொண்டிருந்த கார்த்தியேனி என்ற குழந்தையை, நாலு வயது குழந்தையை சிறுத்தை தாக்கியுள்ளது. இதில் அவர் பலத்த காயமடை காயமடைந்தார். காயமடைந்து தற்பொழுது பந்தலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து இந்த சிறுத்தை மனிதர்களை தாக்கி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சிறுத்தையை உடனடியாக வனத்துறையினர் மெத்தனம் காட்டாமல் மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து இன்று கொளப்பள்ளி சுற்று வட்டார பகுதிகளில் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அது மட்டுமின்றி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் கோரிக்கையானது இப்பகுதியில் உடனடியாக வனத்துறை அமைச்சர் வந்து இந்த சிறுத்தையை பிடிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட வேண்டும், இல்லையேல் இந்த சிறுத்தையை வந்து மயக்க ஊசி செலுத்தி பிடிப்பதற்கான அரசாணையை உடனடியாக வெளியிட வேண்டும் என கோரிக்கைகள் வைத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஆல்வின்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.